போலீஸ் நிலையத்தில் கால் மேல் கால் போட்டு சிரிப்புடன் அமர்ந்திருந்த மஹிந்தவின் மகன் yositha ஏசி வாகனத்தில் சொகுசு. மஹிந்தவின் மகனுக்கு விசேட சலுகை என வெடித்தது அடுத்த சிக்கல். மஹிந்தவின் மகன் yositha கைது தொடர்பில் முதன்முறை மனம் திறந்தார் ஜனாதிபதி anura. எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது. புலிகளின் தங்கத்தை தேடிய 10 பேர் தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். எவர் மீதும் சட்டம் பாயும் mahinda மகன் விதிவிலக்கல்ல, முகத்தில் அடித்தாற் போல பேசிய anura தரப்பு. யாழில் அடுத்த அதிரடியில் இறங்கினார் anura கட்சி எம்பி இளங்குமரன். உளவியந்திரத்தில் வந்து மக்களிடம் பேச்சு. பிப்ரவரியில் தரையிறங்குகின்றது புதிய வாகனங்கள். மீண்டும் ஜனாதிபதி anura மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதி. ராஜபக்சர்களை கைது செய்தால் பொருட்களின் விலையில் மாற்றம் ஏற்படும். புதிய வியூகத்தில் சாடும் namal. MA sumanthiran உக்கு ஏன்மை பாதுகாவலர்கள், வெடித்தது சர்ச்சை. யாழில் கைக்குழந்தையுடன் விரட்டப்பட்ட இளம்தாய், பரபரப்பாகும் விவகாரம். இதோ முழு விவரம். அடுத்த 24 மணித்தியாலங்களுக்குள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை, யாரும் இதை செய்ய வேண்டாம். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் புதல்வர் yositha Rajapaksa கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவர் தொடர்பிலான புகைப்படம் தற்போது சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இலங்கை காவல்துறையினர் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர் என குறிப்பிட்டு குறித்த புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. ராஜபக்சவின் மகன் yositha Rajapaksa கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவருக்கு விசேட சலுகை வழங்கப்பட்டதா என்பது குறித்து விசாரணைகள் நடாத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. yositha Rajapaksa கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து கட்டடம் ஒன்றுக்குள்ளிருந்து விரல்களை கொண்டு அமைதி சின்னத்தை காண்பிக்கும் புகைப்படம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தது. அவர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலோ அல்லது தெற்கு அதிவேக வீதியின் பெலியத்த சந்திப்பிலோ இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டதா என்பது குறித்தோ அல்லது யார் இந்த புகைப்படத்தை எடுத்தார்கள் என்பது பற்றியோ தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த புகைப்படம் தொடர்பில் ஆராய்ந்து ஊடகங்களுக்கு அறிவிப்பை வழங்க உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் nalinda ஜெயதிஸ் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடக கணக்குகளில் கைது செய்யப்பட்ட பிற சந்தேக நபர்களுக்கும் இதே போன்ற வசதிகளை வழங்க வேண்டும் என்றும் கைதுக்கு பிறகு போக்குவரத்துக்கு குளிரூட்டப்பட்ட வேன்களை பயன்படுத்துமாறும் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது எனவும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். நேற்று ஹோமாகம பட்டிபன பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருந்தார். இதன்போது கடந்த 9 வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்கம் எந்த ஒரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை எனவும் ஜனாதிபதி கூறினார். அத்துடன் உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமுலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்குவதாகவும் ஒருபோதும் அரசாங்கம் விசாரணைகளில் தலையிடாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
மேலும் இன்னும் ஓரிரு வாரங்களில் உள்நாட்டு சந்தையில் நிர்ணய விலைக்கு புறம்பாக சந்தையில் அரிசியை விற்பனை செய்யும் செயற்பாடு முற்றாக ஒழிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி கூறினார். தற்போது உடனடியாக இதனை செய்வதற்கு முயன்றால் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுவிடும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி திருநகரில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கத்தை தோண்டிக் கொண்டிருந்த 10 பேர் சனிக்கிழமை தரை ஸ்கேனருடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கிளிநொச்சி காவல்துறையினருடன் இணைந்து நடாத்தப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்களும் அகழ்வாராய்ச்சி உபகரணங்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அகழ்வாராய்ச்சி இடம்பெறும் இடத்தில் தங்கம் இருப்பதாக நபரொருவர் சந்தேக நபர்களுக்கு தெரிவித்ததாகவும் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பு அந்த இடம் ஸ்கேனர் மூலம் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். போரின் போது இந்த இடத்தில் புலிகள் அமைப்பு தங்கத்தை மறைத்து வைக்கவில்லை என்றும் சந்தேக நபர்கள் நீண்ட காலமாக சம்பந்தப்பட்ட இடத்தை ஆய்வு செய்த பின்னர் அகழ்வாராய்ச்சிகளை நடத்தியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அகழ்வாராய்ச்சி இடத்திற்கு தண்ணீர் பாய்வதால் அதிலிருந்து தண்ணீரை அகற்ற நீர் பம்புகள் பயன்படுத்தப்படவில்லை. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கேகாலை, மாவனெல்ல மற்றும் கிளிநொச்சி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் மகன் என்பதற்காக yositha ராஜபக்ச கைது செய்யவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் nalinda ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எவராவது சந்தேகத்திற்கிடமான முறையில் அல்லது சட்டவிரோதமாக நிலத்தை கொள்வனவு செய்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். சிலர் தெரிவிப்பது போல சமீபத்திய கைதுகளுக்கு அரசியல் பழிவாங்கல் காரணமில்லை என தெரிவித்துள்ள அமைச்சரவை பேச்சாளர், எவராவது சந்தேகத்திற்கிடமான முறையில் அல்லது சட்டவிரோதமாக நிலத்தை கொள்வனவு செய்திருந்தால் சிஐடியினர் அது குறித்து விசாரணை செய்வார்கள். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். yositha மஹிந்தவின் மகன் என்பதற்காக கைது செய்யப்படவில்லை என தெரிவித்துள்ளார். சிஐடியினரும் போலீசாரும் தங்கள் விசாரணைகள் குறித்த விவரங்களை நீதிமன்றத்திற்கு தெரிவித்து உரிய முறையில் கைது நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சுண்டிக்குளம் கல்லாறு பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். சுண்டிக்குளம் போப்பாரப்பட்டி பகுதியில் கடற்றொழிலில் ஈடுபடுவோர் சுண்டிக்குளம் சந்தி தொடக்கம் கடற்கரை போப்பாராப்பட்டி வரை செல்லும் பிரதான வீதியை முற்றுமுழுதாக பயன்படுத்த முடியாத நிலையில் குறித்த மக்கள் உள்ளனர். இதன் காரணமாக இந்த வீதியை பயன்படுத்தும் 5 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுண்டிக்குளம் கடற்கரை பகுதியில் கடற்றொழிலில் ஈடுபடும் சுமார் 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தமது கடற்றொழிலை இழந்துள்ளனர். மேலும் தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியாத நிலையில் தற்போது சட்டவிரோத தொழிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக நமது கடல் தொழில் முற்றுமுழுதாக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் இளங்குமரன் கருத்து தெரிவிக்கையில், இந்த வீதி இந்த வருட இறுதிக்குள் முழுமையாக புனரமைக்கப்படும் எனவும் தற்பொழுது மக்கள் பயன்பாட்டுக்காக தற்காலிகமாக வீதியின் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஓரளவு புனரமைப்பு செய்து தருவதாகவும் உறுதியளித்துள்ளார்.
பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹோமாகமவில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு வாகன விலைகள் சற்று அதிகரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கங்களைப் போலில்லாமல் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் வாகன பேரணிகளில் இருக்க மாட்டார்கள் என்றும் அனைத்து அமைச்சர்களும் ஒரே வாகனத்தை மட்டுமே பயன்படுத்துவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தம்மை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டால் நாட்டில் பொருட்களின் விலைகள் குறையும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். எம்மை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ளவும் கைது செய்வதும் ஊடாக எல்லா பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இனி நாட்டில் பொருட்களின் விலைகள் குறைவடைந்துவிடும் என்று அரசாங்கம் கூறுகின்றது. உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் தாம் மக்களுடன் இணைந்து அரசியலில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளார். அரசாங்க அமைச்சர்கள் ஊடகவியலாளர்களை சந்திப்பதில்லை எனவும் பழிவாங்கும் படலத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் தம்மை மட்டுமன்றி அரசாங்க ஊழியர்களையும் அரசாங்கம் பழிவாங்குவதாகவும் இது ஓர் பிழையான அணுகுமுறை எனவும் namal தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான எம்.ஏ. sumanthiran உக்கு 2 மெய் பாதுகாவலர்கள் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பான சர்ச்சை எழுந்துள்ளது. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அரசாங்கம் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. sumanthiran உக்கு 2 மெய் பாதுகாவலர்கள் பாதுகாப்பு வழங்கி வருகின்றமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக வெகுசன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Yalpanam வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோத மீன் உற்பத்தியாளர் ஒருவரால் இளம் குடும்பம் ஒன்று காணியை விட்டு விரட்டப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்த ஜெரோயன் என்பவர் திருமணமாகி 2 வருடங்கள் கடந்த நிலையில் 3 மாத கைக்குழந்தையுடன் வசிப்பதற்கு காணியற்று தவித்து வந்துள்ளார். கட்டைக்காடு பகுதியில் அதிகளவான நிலப்பரப்புகள் வனஜீவராசிகள் திணைக்கள ஆளுகைக்குள் இருப்பதால் அதன் சில பகுதிகள் மக்களின் கோரிக்கைக்கிணங்க விடுபட்டு வருவதால் குறித்த குடும்பஸ்தர் வனஜீவராசிகள் ஆளுகைக்குட்பட்ட பகுதியொன்றில் தற்காலிகமாக வீடமைத்து வசிக்க முற்பட்டுள்ளார். இதனை அவதானித்த அப்பகுதியைச் சேர்ந்த கருவாட்டு வியாபாரி ஒருவர் குறித்த பகுதிக்குள் தன்னை மீறி யாரும் குடியிருக்க முடியாதென்றும் 10 வருடங்களுக்கு மேலாக இதே இடத்தில் மீன்களை வெட்டி தான் கருவாட்டு வியாபாரம் மேற்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். அவர்களை அங்கிருந்து வெளியேற்றும் நோக்குடன் காவல் நிலையத்தையும் நாடியுள்ளார். இந்த நிலையில் குடிமனைக்குள் மீன் வெட்டி கருவாட்டு வியாபாரம் மேற்கொள்வது தடை என்பதால் மீண்டும் காவல்துறையினர் நேற்றைய தினம் இருவரையும் விசாரணை கலைத்து நீதிமன்றம் செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர்.
சம்பவம் தொடர்பாக பிரதேச ஊடகவியலாளர்களால் அப்பகுதி கிராம அபிவிருத்தி தலைவரிடம் வினவிய போது தமது பிரதேசத்தில் மக்கள் குடியிருப்பு மத்தியில் மீன்வெட்டி வியாபாரம் மேற்கொள்வது தடை என்று பலமுறை சம்பந்தப்பட்டவருக்கு தெரியப்படுத்தியும் அதை நிறுத்தவில்லை என தெரிவித்திருந்தார். 10 வருடங்கள் அனுமதியற்று சுகாதார சீர்கேட்டுடன் தொழில் புரிந்து வந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிராக கிராம அலுவலர், பிரதேச சபை, பிரதேச சுகாதார அதிகாரி ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். 3 மாத குழந்தையுடன் நீதி கோரிய கணவனும் மனைவியும் தேசிய மக்கள் சக்தியின் மருதங்கேணி கிளையிலும் முறைப்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலும் மாத்தறையிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பரப்புகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் வெளியிடப்பட்டுள்ள இந்த ஆலோசனையானது அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு திங்கட்கிழமை 27ஆம் தேதி பிற்பகல் 1:30 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் மற்றும் மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளுக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வப்போது கடல் கொந்தளிப்பாகவும் காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
முடியான் நான் கல்யாணம் கட்டி 3 வருஷம். எனக்குன்னு சொல்லி எந்த விதமான காணியுமே இல்லை இந்த பதவியில். நான் வந்து இப்போ ஒரு காணி ஒன்று பிடிச்சிருக்கேன், வனஜீவின்ற காணி. என்ன போல தான் இதே லைனில் நிறைய பேர் காணி பிடிச்சிருக்கணும். ஆனால் இன்னும் ஒருத்தர் வந்து அவருக்கு அரசாங்க காணி இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. தான் 10 வருஷமாக மீன் பட்டியது என்று சொல்லி போலீஸில் எல்லாம் இது போட்டு காணி இப்போ வந்து கோச்சுக்கு விட்டுருக்கணும். ஆனால் முதலே ஆடிஎச்சில் வந்து எழுதி கிடக்குது. அவருக்கு வந்து கருவாடு வெட்டுறதுக்கு இடம் இல்லை. ஊர் மனைக்கு பிஹெச்ஏ மறைச்சிருக்கு, எல்லாருமே மறைச்சிருக்குது. ஆனால் இப்போ வந்து கோச்சுக்கு வந்து எழுதியிருக்கணும் போலீஸில் விசாரணை கூப்பிட்டு அதை சொல்லியணும், உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த காணி, இந்த காணிக்கு பின்னால் என்ன வேலியை போட்டு சொல்லியணும். அவர் முன்னுக்கு மீன் பட்டட்டும்னு சொல்லியணும், மீன் பட்டட்டும்னு சொல்லியணும். என்ன பின்னுக்கு இருக்க சொல்லியணும். அந்த காணிக்கு அங்கால வேலியை அடைச்சி அவர்கிட்ட இந்த இதுக்கு அங்கால காணியை அடைச்சி போலீஸில் கூப்பிட்டா இது 2-3 தரத்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு இதைத்தான் சொல்லிடணும். அவருக்கு காணியை கூட அவர் பாவம், அவர்கிட்ட அவர் தொழில் செய்கிறது இந்த ஆழமாக கருவாடு வெட்டினு இதைத்தான் சொல்லிடணுமே தவிர வேறு என்ன இருக்கிறது ஒன்றுமே சொல்லிடணுமே இல்லை. அவர்கிட்ட வந்து லைசன்ஸோ ஒன்றுமே இல்லை இதில் கருவாடு வெட்டுறது.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் கிழக்கு பகுதியில் அதிகமான நிலப்பரப்பு வனஜீவிகளுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கிறது. இப்போ புதிதாக திருமணம் முடிப்பவர்கள் வனஜீவிக்கு உரிய காணியை பிடித்துத்தான் அவர்கள் தங்களுடைய வீடுகளை அமைத்து அன்றாட தேவைகளை செய்கிறார்கள். அதே போன்றுதான் நீங்கள் புதிதாக திருமணம் முடித்திருக்கிறீர்கள், கைக்குழந்தை இருக்கிறது, நீங்களும் ஒரு காணியை பிடித்து வீடு அமைத்திருக்கிறீர்கள். தற்பொழுது உங்களுடைய பிரச்சனை நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. நீங்கள் கூறுவது போன்று என்னவென்று சொன்னால், இதற்கு முன்பு நீங்கள் அடைத்திருக்கும் காணிகளோடு 10 வருடங்களாக மீன்பட்டுவதாக கூறி போலீசில் முறைப்பாடு தெரிவித்ததாக தெரிவித்திருக்கிறீர்கள். கிராம அலுவலரை தொடர்பு கொண்ட போதும் அதே போன்று இந்த கிராமத்தினுடைய ஆர்டிஎஸ்ஐ தொடர்பு கொண்ட போதும் அதே போன்று பிஹெச்ஐ தொடர்பு கொண்ட போதும் ஏற்கனவே குடிமனைக்குள் மீன் வியாபாரம் மீன் வெட்டக்கூடாது என்ற அறிவித்தல் விடுக்கப்பட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் போலீஸ் உங்களை நீதிமன்றம் அனுப்பி இருக்கிறது. உண்மையில் இது தொடர்பாக என்ன நடந்தது?
நாங்க போலீஸுக்கு வர சொல்லி போலீஸுக்கு இன்றைக்கு வர சொல்லி போனாங்க. இதோட 5ஆம் நேரம் போயிட்டாங்க. அங்க போக போக அவங்க இவருக்கு சப்போர்ட்டை தான் கழிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு சொன்னா அவருக்கு காணி வேணும், அவருக்கு காணி அடைக்க என்னன்னு பொது காணி அடைப்பீங்கன்னு கேட்டுட்டு இப்ப என்ன சொல்றாங்க, காணி அடையுங்கோவா, அவருக்கு கருவாடு வட்ட இடத்தை கொடுத்து பின்னுக்கு கொட்டில பின்னுக்கு போட்டு நீங்க காணி அடைங்கன்னு சொல்றாங்க. அப்ப இன்றைக்கு
குடிமனைக்குள், அதாவது மக்கள் இருக்கும் குடியிருப்பில் மீன் வெட்டக்கூடாது என்று ஏற்கனவே சட்டம் சொல்கிறது.
சட்டம் சொல்றது. ஓ,
நீங்கள் இது போலீசுக்கு தெரியப்படுத்தினீர்களா?
அவங்களுக்கு நாங்க சொல்ல அவங்க இல்லையா, தாங்க மறைக்க மாட்டோமா, என்னண்டா தாங்கள் மறைக்கிறது, பிஏஜி தானே இதை கதைக்கணும்னு சொன்னாங்க. சரியாண்டு இன்றைக்கு பிஏஜி எப்படி எல்லாம் அவருக்கு சொன்னவர் வெட்டலான்னு சொல்ல அவங்க எங்களை கதையை கேட்கறாங்க இல்லையா, அவற்றை பக்கம் தான் சப்போர்ட் பண்றாங்க.
பிரதேச சபை கூறுகிறது, நீங்கள் குறிப்பிட்ட நபருக்கு இங்கே அனுமதி கொடுக்கப்படவில்லை என்று பிரதேச சபை கூறுகிறது. நீங்கள் இது தொடர்பாக கிராம அலுவலருக்கு டிஎஸ்க்கு அறியப்படுத்தினீர்களா?
எல்லாருக்கும் சொன்னாங்க. அவங்க வேற மீன் வெட்ட வேணான்னு தான் சொன்னாங்க. அதை மீறி அவர் செய்கிறார். இப்ப நான் கல்யாணம் கட்டி 3 வருஷமா ஆகுது, குழந்தையும் 3 மாதம். இப்ப அடுத்தவங்களோட வீட்டுல தான் நாங்க இருக்கிறோம் 3 வருஷமா. பிள்ளையும் பிறந்துட்டு எங்களுக்கு தற்காலிகமா இருக்கிறதுக்கு காணித்தாங்க.
போலீஸ் நிலையத்தில் கால் மேல் கால் போட்டு சிரிப்புடன் அமர்ந்திருந்த மஹிந்தவின் மகன் yositha ஏசி வாகனத்தில் சொகுசு. மஹிந்தவின் மகனுக்கு விசேட சலுகை என வெடித்தது அடுத்த சிக்கல். மஹிந்தவின் மகன் yositha கைது தொடர்பில் முதன்முறை மனம் திறந்தார் ஜனாதிபதி anura. எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது. புலிகளின் தங்கத்தை தேடிய 10 பேர் தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். எவர் மீதும் சட்டம் பாயும் mahinda மகன் விதிவிலக்கல்ல, முகத்தில் அடித்தாற் போல பேசிய anura தரப்பு. ஜாலில் அடுத்த அதிரடியில் இறங்கினார் anura கட்சி எம்பி இளங்குமரன். உளவியந்திரத்தில் வந்து மக்களிடம் பேச்சு. பிப்ரவரியில் தரையிறங்குகின்றது புதிய வாகனங்கள். மீண்டும் ஜனாதிபதி anura மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதி. ராஜபக்சர்களை கைது செய்தால் பொருட்களின் விலையில் மாற்றம் ஏற்படும். புதிய வியூகத்தில் சாடும் namal. எம்.ஏ. sumanthiran உக்கு ஏன்மை பாதுகாவலர்கள் வெடித்தது சர்ச்சை. ஜாலில் கைக்குழந்தையுடன் விரட்டப்பட்ட இளம்தாய் பரபரப்பாகும் விவகாரம். இதோ முழு விவரம். அடுத்த 24 மணித்தியாலங்களுக்குள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாரும் இதை செய்ய வேண்டாம்.